This video sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா all category products available, personal care, home care. L நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ணாலும் ரேட் ப்ரைஸ் வந்து ரீசனபுளாக இருக்கும். அதர் ஆன்லைன் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ரேட்டு. உங்களுக்கு பேக்கிங் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது செவன் டேஸ்க்குள்ளே பண்ணிடுவாங்க. பேக்கிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவாங்க. ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோலார் ஏசி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நார்மலாக எல்லாருமே சோலார் இப்போது ஏசி நார்மல் ஏசி வச்சுருப்பீங்க, ஏர் கூலர் வச்சுருப்பீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் கரண்ட்டு பில் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகும். ப்ளஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நான் அதுவே நீங்கள் சோலார் ஏசிக்கு நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது டேரெக்டாக உங்களுக்கு வந்து சன்லைட்லேருந்து பவர் ஜென்ரேட் ஆகி வர்றதுனால உங்களுக்கு கரண்ட்டு பில் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. ஒன் டைம் நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து மணி சேவிங்ஸ் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு கரண்ட்டு பில்லு பே பண்ணணும் மந்த்லி, அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ரெண்டாவது மெயின்டெனன்ஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி, சரிங்களா? கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த சோலார் டோட்டலாக உங்கள் வீட்டுக்கே சோலார் நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான மானியம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் டேரெக்டாக பேங்க்லேயே போய் நீங்கள் செக் பண்ணலாம். நிறைய பேங்க்ஸில் மானியம் பேங்க் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு அந்த மானியமுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் மானியமுக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? இப்போது சோலார் ஏசி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா டைரெக்டாக உங்களுக்கு அந்த சூரியன்லேருந்து எனர்ஜி அப்படி உங்களுக்கு மாற்றி உங்கள் வீட்டுக்கு கூலிங்காக கொடுக்குது, சரிங்களா?
இப்போ வழக்கமான ஏசி பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அது வந்து மெயின்டைன் பண்ணுறதுல உங்களுக்கு சிரமம் இருக்குது. நம்ம சோலார் ஏசியில் கூலிங் மட்டும் இல்லை, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த சூரிய வெளிச்சம் மூலமாகவும் சோலார் பேட்ரி மூலமாகவும் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் கொஞ்சம் சோலார் பேனலில் வாங்கி நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டா போதும். பகலில் இருந்து சூரியன்லேருந்து வர்ற அந்த பவர் சேவ் பண்ணி வச்சுக்கும். சேவ் பண்ணி வச்சுட்டு அந்த எனர்ஜியை நைட்டில் நம்ம ஏசி யூஸ் பண்ணும்போது ஏசி உங்களை அந்த பவர் யூஸ் ஆகிரும். இந்த சோலார் ஏசி ஸ்டார்டிங்கில் அதோடைய ப்ரைஸ் அதிகமாக இருக்கலாம். ஒன் டைம் நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் தான் இதில். இந்த சோலார் ஏசி யூஸ் பண்ணி உங்களுடைய பணத்தை வந்து சேவ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்டே பார்த்திங்கன்னா இப்போது சோலார் ஸ்கீம் நிறைய வீடுகளில் நீங்கள் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஸ்கீமெல்லாம் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, அதுக்கு பம்பு செட்டு அதுக்கெல்லாம் கூட சோலார் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்குள்ள அதுக்கு மானியம் இருக்குது. இப்போ வீட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு மானியம் இருக்குது. அது மாதிரி நிறைய மானியமெல்லாம் கொடுத்து சோலாரை வந்து மூலமாக பவரு நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக நிறைய திட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. சோலார் வந்து நேச்சுரலாக உங்களுக்கு பவர் ஜென்ரேட் ஆகி வர்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதனால் இந்த சோலார் அவேர்னஸ் வந்து மக்கள் சோலார் அவேர்னஸ் அப்படிங்கிறது டென் இயர்ஸ் பேக் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இப்போ தான் மக்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் வந்திருக்கு. இன்னும் ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் சோலார் வந்துடும். அதனால் உங்களுக்கு சோலார் வந்து எப்போவுமே நேச்சுரலான வேஸில் பவர் ஜென்ரேட் ஆகிறதுனால நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சோலார் ஏசி யூஸ் பண்ணி உங்களுடைய பணத்தை சேவ் பண்ணிக்கோங்க. Thank you.